bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம மேரேஜ் எல்லாம் நடந்தது, எல்லாமே நல்லபடியாக தான் எல்லாமே பார்த்து பண்ணாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பல வருடமாக வந்து குழந்தை பேர், குழந்தை வாய்ப்புக்காக வந்து நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு ரொம்ப தம்பதிகள் வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டத்தோடு இருப்பாங்க. ஏன்னா அதாவது நம்முடைய வாழ்க்கையில் முற்று பெறக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னா நம்முடைய குழந்தைகள், குழந்தை வரம் தான். சரிங்களா? திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா என்னென்னா வந்து குழந்தை பேர் தான். அந்த குழந்தை பேர் வந்ததுக்கப்புறம் அந்த தம்பதிகளுடைய வாழ்க்கை முழு நிறைவாக மாறுகின்றது. எப்படி ஒரு வளர்பிறையாக இருக்கக்கூடிய சந்திரன் வந்து முழுமதியாக வராரு இல்லைங்களா? அப்படி அந்த முழுமதி அப்படிங்கிறது பூர்ணம். வாழ்க்கையினுடைய பூர்ணத்தை அனுபவிக்க வேண்டியவர்கள் யார் அப்படின்னா அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் யாருன்னா யார் அப்படின்னா குழந்தை பேர் இருப்பவர்கள். நம்ம வெளியிலே நம்ம போவோம், போகிற இடத்துல என்னப்பா மேரேஜ் ஆகி 6 மாதம் ஆகுது, இல்லைன்னா 3 மாதம் ஆகுது, இல்லைன்னா 1 வருஷம் ஆகிட்டு ஏதாவது குட் நியூஸ் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதற்காகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் வெளில போகிறதே தவிர்த்துருவாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பக்கத்தில் அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட இதெல்லாம் இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன என்ன பண்ணலாம், எப்படி வந்து நம்ம வழிபாடுகள் வந்து எது மாதிரியான வழிபாடுகள் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு குழந்தை பேருடன் மிக ஆனந்தமான ஒரு வாழ்க்கை, எப்படி பூர்ண நிலவு, பூர்ண நிலவுடன் நிலவு மாதிரியான இருக்கக்கூடிய அந்த பூர்ணத்துவம் நிறைந்த வாழ்க்கையை வந்து நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு என்னுடைய ஒய்ஃபும் வந்து மிதுன ராசி, என்னுடைய அதுக்கப்புறம் இல்லைன்னா வந்து நான் மிதுன ராசி தாங்க, எனக்கு வந்து குழந்தை வாய்ப்பு வந்து ரொம்ப லேட் ஆகிட்டே இருக்குது, என்னன்னு தெரியல, பலவிதமான சோதனைகள் எல்லாமே பண்ணோம், எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க, இருந்தாலுமே வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து தாமதமாயிட்டே இருக்குது, என்னன்னு தெரியல அப்படின்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரட்டை குழந்தைகள் பிறந்திருப்பாங்க. ஓகேங்களா? ட்வின்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி இரட்டை குழந்தைகள் வந்து பெற்றுக்கொள்பவர்கள் யார் அப்படின்னா மிதுன ராசிக்காரங்களும் கன்னி ராசிக்காரங்களும். இவங்க இப்போது நமக்கு வந்து இதேமாரியான ஒரு கஷ்டம் இதேமாரி இருக்குன்னு சொல்கிறாங்க ஐயா, ஆனால் குழந்தைய வந்து ஒரு குழந்தைக்கே தான் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு மிதுன ராசிக்காரங்க நினைக்கிறீங்க இல்லையா? அப்போது நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயார் வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? மகாலட்சுமி பெருமாளும் இருக்கக்கூடிய ஃபோட்டோ வச்சுக்கோங்க. அப்போ வந்து அப்போது ரெண்டு பேருமே வந்து வழிபாடு பண்ணுங்க. அப்போ கணவன் மனைவி இணைந்த அந்த குடும்ப, அது தம்பதி சமேதர இருக்கக்கூடிய அந்த பெருமாளையும் தாயாரையும் நீங்கள் ரெகுலராக வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிதாங்க. அங்கே வந்து அங்கே நெய்வேத்தியமாக வைங்க, பழங்கள் வாழைப்பழங்களை வைக்கலாம். வாழைப்பழத்துலேருந்து எந்த பழம் வேணாலும் நீங்கள் வைக்கலாம். ஆனால் பச்சை பழம், அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த பெங்களூர் வாழைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப லென்த்தாக இருக்கும் இல்லையா, இது ரெண்டுமே தவிர்த்துருங்க. அது ரெண்டுமே வந்து அதாவது பெங்களூர் வாழைங்கிறது வந்து நம்மளே சாப்பிடக்கூடாது. அதேமாதிரி பச்சை வாழைப்பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ண வேண்டாம்.
மற்ற வாழைப்பழங்கள் இருக்கு இல்லையா, மற்ற வாழைப்பழங்கள் எதாக இருந்தாலும் சரி தான், வாழைப்பழத்தை நைவேத்தியமாக பண்ணுங்கள். பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கும் கொடுங்க. நீங்கள் தம்பதிகள் ரெண்டு பேருமே சாப்பிடுங்க. நீங்கள் எங்கே போகணும், எந்த கோயிலுக்கு போகணுன்னா திருச்சானூர் பத்மாவதி தாயார் கோவிலுக்கு போங்க. சரிங்களா? இங்கே எந்த நாளில் வழிபாடு பண்ணுறீங்களோ தினசரி ஒவ்வொரு வாரமும் உங்களுடைய பிறந்த நட்சத்திர நாளை வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா வந்து உங்களுடைய ஜென்ம வாரம் நம்ம எந்த கிழமையில பிறந்தோமோ அந்த கிழமையில வழிபாடு பண்ணலாம். இப்போ கணவன் மனைவி, கணவர் பார்த்தீங்கன்னா வந்து திங்கக்கிழமை பிறந்திருப்பாங்க, மனைவி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை பிறந்திருப்பாங்க, இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருப்பாங்க. அப்போ அந்த 2 நாளுமே வந்து நம்ம வழிபாடு பண்ணணும். சரிங்களா? அப்போ அந்த 2 நாளுமே வந்து வழிபாடு பண்ணுங்க. பண்ணிட்டு ரெண்டு பேருமே வந்து அந்த வழிபாடு பண்ணிட்டு ரெண்டு பேருமே வந்து ஒரு மன சந்தோஷமா வந்து அந்த வழிபாடு சேர்ந்து செய்யுங்க. அப்படி சேர்ந்து செய்யும் பொழுது தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நல்ல அற்புதமான பலன் வந்து கைமேல பலன் வந்து மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு கொடுப்பாங்க. பத்மாவதி தாயார் கோவிலுக்கு போங்க. திருச்சானூரில் இருக்க பத்மாவதி தாயார் கோவிலுக்கு போங்க. போய் அங்கே இங்கே என்ன நைவேத்தியம் பண்ணீங்களோ சேம் அதே நைவேத்தியத்தை வந்து வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்த அப்புறம் அவங்க நைவேத்தியம் பண்ணி உங்கள் கையில் கொடுப்பாங்க. அங்கே வந்து கோயிலில் வரக்கூடிய குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே உங்கள் ரெண்டு பேரோட கையாலையுமே வந்து அந்த அந்த பிரசாதத்தை எல்லா குழந்தைங்களுக்குமே எல்லாருக்குமே கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் ஒரு மணி நேரம் ரெண்டு பேருமே வந்து மன சந்தோஷமாக நல்லா ஜாலியாக பேசிட்டு உட்காந்துட்டு ஏஞ்சுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் குழந்தை பேறு உண்டாகும்.